ஹாய் ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம TET paper one and paper டூக்கு வந்து பார்த்தீங்கன்னா Psychology எல்லாமே previous year question and answers வந்து நம்ம ரிவிஷன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கான டெஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்தது, சரிங்களா? தமிழ் சோசியல் சயின்ஸில் வர Psychology தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ நம்ம இது மட்டும் கிடையாது, ஸோ ஹிஸ்ட்ரின்னு சொல்லி thousand important question and answers வந்து நம்ம ரிவிஷன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ சோசியல் சயின்ஸ் மேஜர் இருக்கிறவங்க சிக்ஸ்டி கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க, சரிங்களா? சிக்ஸ்டியில் வந்து அதிகமாக ஹிஸ்ட்ரி அண்ட் பாலிட்டியில் இருந்தால் கொஷின்ஸ் வந்து அதிகமாக வரும். ஸோ உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் பிடிஎஃப் ஏதாவது வேணும் அப்படின்னா நாங்கள் மேலேயே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டுட்டு வாங்கிக்கலாம். ஸோ இப்போ ஆஃபரில் வெறும் ஃபோர் டபுள் நைன்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேப்பர் ஒன்னாக இருந்தீங்கன்னா த English Tamil, English, maths, E V S and psychology வந்துடும். இதே பேப்பர் டூ அப்படின்னா தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ், சயின்ஸு இல்லைன்னா சோசியல் சயின்ஸ் மேஜராக இருந்தீங்கன்னா நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். With previous year question and answers with ஆன்சர்ஸோடவே நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம் இந்த ஃபோர் டபுள் நைன் ஆஃபரில், சரிங்களா? வேணுங்கிறீங்க மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேளுங்க. ஸோ லிமிடெட் ஆஃபர் தான். ஸோ ஃபஸ்ட் கொஷின் வந்து பாருங்கள். மனித நடத்தை என்பது தனியொரு மனிதன் மற்றும் சூழல் ஆகியவற்றின் மொத்த செயல்பாடு என முன்மொழிந்தவர் யார்? மனித நடத்தை என்பது தனியொரு மனிதன் மற்றும் சூழல் ஆகியவற்றின் மொத்த செயல்பாடு என முன்மொழிந்தவர் யார்? Answer Kurt Lewin, option A Kurt Lewin அவர்கள். ரெண்டாவது கேள்வி, டேஸ் தங்கள் உறவின் ஒப்பீட்டளவில் தற்செயலாக அமைந்து ஆட்சார் பற்றா பற்றாவாக இருப்பார்கள். டேஸ் தங்கள் உறவின் ஒப்பீட்டளவில் தற்செயலாக அமைந்து ஆட்சார் பற்றவராக இருப்பார்கள். ஸோ வந்து dash are the those that are relatively casual and impersonal in their relationship. அதாவது வந்து நம்மக்கிட்டேயே வந்து மாற்றாக இருப்பாங்கல்ல, ஸோ அதான் கேட்டிருக்காங்க. ஸோ யாருப்பா? ஆன்சர் இரண்டாம் நிலை குழுக்கள், செகண்டரி குரூப்ஸ்ன்னு சொல்லுவோம், இரண்டாம் நிலை குழுக்கள். மூணாவது கேள்வி, டேஸ் இவர் உள பகுப்பாய்வு கோட்பாட்டினை மானுடவியல் கண்டுபிடிப்புகளின் போக்கில் முறையாக ஒருங்கமைத்தார். ஸோ யார் வந்து பார்த்தீங்கன்னா உள பகுப்பா பகுப்பாய்வு கோட்டி கோட்பாட்டினை வந்து மானுடவியல் கண்டுபிடிப்புகளின் போக்கில் முறையாக ஒருங்கமைத்தார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ யார்ப்பா? Answer Erik Erikson, option B, second option Erik Erikson. நான்காவது கேள்வி, சமூக நடத்தையை பற்றி எதிர்மறை மற்றும் நேர்மறை பார்வை இந்த வயதினரிடையே காணப்படுகிறது. சமூக நடத்தையை பற்றி எதிர்மறை மற்றும் நேர்மறை பார்வை இந்த வயதினரிடையே காணப்படுகிறது. ஸோ எந்த வயசுலன்னு கேட்டிருக்காங்க, எந்த இயர்ஸ் வரைக்கும் இருக்கிற வயசுல பாசிட்டிவ் நெகட்டிவ் இதெல்லாம் திங்க் பண்ணுவாங்கல்ல சோசியல் பிஹேவியரை பற்றி. ஸோ அது கேட்டிருக்காங்க, ஏஜ் குரூப் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் இரண்டு முதல் ஆறு வருடங்கள், செகண்ட் ஆப்ஷன் இரண்டு முதல் ஆறு வருடங்கள். ஐந்தாவது கேள்வி, குழந்தைகள் சராசரி மாதிரி அளவுகள் ஒவ்வொரு வயதிலும் ஆண்டுக்கான முதிர்நிலை முன்னேற்றத்தை உணர்த்த குறிப்பிடப்படும் ப வரை கோடானது. ஸோ எந்த வரைகோடுன்னு கேட்டிருக்காங்க. குழந்தைகள் சராசரி மாதிரி அளவுகள் ஒவ்வொரு வயதிலும் ஆண்டுக்கான முதிர்நிலை முன்னேற்றத்தை உணர்த்த குறிப்பிடப்படும் வரைகோடானது எந்த வரைகோடு? ஆன்சர் தொலைவு வரைகோடு, ஆப்ஷன் செகண்ட் ஆப்ஷன் டிஸ்டன்ஸ் கர்வ்னு சொல்லுவோம்ல, தொலைவு வரைகோடு.
ஆறாவது கேள்வி, உணர்தல், பயன்பாடு, தொடர்பு, தெரிந்து கொள்ளல், ஞாபகம், நிர்வாகம், கற்றல் மற்றும் புரிந்து கொள்ளல் போன்ற இயல்பான திறன்களுக்கான மனவெழுச்சி எது? உணர்தல், பயன்பாடு, தொடர்பு, தெரிந்து கொள்ளல், ஞாபகம், நிர்வாகம், கற்றல் மற்றும் புரிந்து கொள்ளல் போன்ற இயல்பான திறன்களுக்கான மனவெழுச்சி எது? ஆன்சர் நுண்ணறிவு மனவெழுச்சி, ஆப்ஷன் ஏ. ஏழாவது கேள்வி வந்து பாருங்க. செயல் அல்லது பிரச்சனையை பற்றி சிந்தனை இல்லாமல் இருக்கும் குணாதிசயங்களை கொண்டது டேஷ் நிலையாகும். செயல் அல்லது பிரச்சனையை பற்றி சிந்தனை இல்லாமல் இருக்கும் குணாதிசயங்களை கொண்டது டேஷ் நிலையாகும். ஆன்சர் உள்வளர்ச்சி, உள்வளர்ச்சி நிலையாகும். எட்டாவது கேள்வி, நமக்கு தேவையை பூர்த்தி செய்வதற்கான நமது முயற்சிகளில் தடுக்கப்பட்ட அல்லது உந்தப்பட்ட உணர்வு டேஷ் ஆகும். நமக்கு தேவையை பூர்த்தி செய்வதற்கான நமக்கு முயற்சிகளில் தடுக்கப்பட்ட அல்லது உந்தப்பட்ட உணர்வு டேஷ் ஆகும். ஆன்சர் விரக்தி. ஃபர்ஸ்ட் ஒன் விரக்தி. ஒன்பதாவது கேள்வி, மனமுறிவு தாக்க தொடங்குகின்ற கருதுகோள் டேஷால் முன்மொழியப்பட்டது. மனமுறிவு தாக்க தொடர்கின்ற கருதுகோள் டேஷால் முன்மொழியப்பட்டது. யாரால் வந்து முன்மொழியப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் மில்லர் மற்றும் டோலர். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் மில்லர் மற்றும் டோலர். பத்தாவது கேள்வி, ஆக்கத்திறனை சோதிக்க மைத்தடை சோதனையை பீனே எந்த வருடம் உபயோகப்படுத்தினார்? ஆக்கத்திறனை சோதிக்க மைத்தடை சோதனையை பீனே அவர்கள் எந்த வருடம் உபயோகப்படுத்தினார்? ஸோ எந்த வருஷம்ப்பா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. பதினோராவது கேள்வி, பொதுநாட்ட சோதனையை தொடரில் டேஷ் சோதனைகள் அமைந்துள்ளது. எத்தனை சோதனைகள்? பொதுநாட்ட சோதனை தொடரில் வந்து எத்தனை சோதனைகள் அமைந்துள்ளது? So general aptitude aptitude test battery consist of dash tests. எத்தனை டெஸ்டஸ் இருக்குது? ஆன்சர் பன்னிரெண்டு டெஸ்டஸ். ஆப்ஷன் தேர்ட் ஆப்ஷன் பன்னிரெண்டு டெஸ்ட்டு. பன்னிரெண்டாவது கேள்வி, படைப்பாக்கல் உணர்த்துவது முழுமையான அல்லது பகுதியான ஒரு புதுமையான அடையாளத்தின் உருவாக்கம் என வரையறுத்தவர் யார்? படைப்பாக்கல் உணர்த்துவது முழுமையான அல்லது ப பகுதியான ஒரு புதுமையான அடையாளத்தின் உருவாக்கம் என வரையறுத்தவர் யார்? ஆன்சர் ஸ்டேஞ்சர் மற்றும் கார்வோஸ்கி, தேர்ட் ஆப்ஷன். பதிமூணாவது கேள்வி, கூட்ட சிகிச்சை கூட்ட சிகிச்சை முறை முறைக்கு அதிகமாக பயன்படுத்தப்படும் முறைகளுள் ஒன்று. கூட்ட சிகிச்சை முறைக்கு அதிகமாக பயன்படுத்தப்படும் முறைகளுள் ஒன்று எது? ஆன்சர் சுய வெளிப்பாடு, சுய வெளிப்பாடு. பதினான்காவது கேள்வி, மறதிக்கான வளைவை வரைந்து விவரித்தவர் யார்? மறதிக்கான வளைவை வரைந்து விவரித்தவர் யார்? So answer Bhatia, option second option Bhatia.
பதினைந்தாவது கேள்வி, டேஷ் தயார் நிலையில் இருத்தல் மற்றும் தேர்வு செய்தல் ஆகிய மூன்றும் கவனித்தல் முறையில் அடங்கியுள்ளது. ஸோ அதாவது டேஷ் எது வந்து தயார் நிலையில் இருத்தல் மற்றும் தேர்வு செய்தல் ஆகிய மூன்றும் கவனித்தல் முறையில் அடங்கியுள்ளனர்னு கேட்டிருக்காங்க. ஸோ எது எல்லாம் வரும்? ஆன்சர் ஊக்கப்படுத்துதல், தயார் நிலையில் இருத்தல் மற்றும் தேர்வு செய்தல். இந்த மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா கவனித்தல் முறையில் அடங்கியுள்ளது. பதினாறாவது கேள்வி, உண்மையான உள்ளார்ந்த உள்ளுணர்வுகள் அல்லது மன எழுச்சிகளின் மாற்றி அமைக்க மாற்றி அமைத்த தொகுப்பே டேஷ் ஆகும். உண்மையான உள்ளார்ந்த உள்ளுணர்வுகள் அல்லது மன எழுச்சிகளின் மாற்றி அமைத்த தொகுப்பே டேஷ் ஆகும். ஸோ ஆன்சர் இயல்புணர்ச்சி சார்ந்த ஆற்றலாகும். பதினேழாவது கேள்வி, திறமையான சாரி திறமையாக கற்பதற்கு எஸ்கியூ ஃபோர் ஆர் நுட்பத்தை அறிமுகப்படுத்தியவர்கள் யார்? திறமையாக கற்பதற்கு எஸ்கியூ ஃபோர் ஆர் நுட்பத்தை அறிமுகப்படுத்தியவர்கள் யார்? ஸோ ஆன்சர் தாமஸ் மற்றும் ராபின்சன். தேர்ட் ஆப்ஷன் தாமஸ் மற்றும் ராபின்சன். பதினெட்டாவது கேள்வி, கீழ்கண்ட எவை கள ஆய்வு முறை வகையில் இல்லை? ஸோ எது வந்து கள ஆய்வு முறையில் இல்லைன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ சொல்லுங்க பார்க்கலாம், வகைகள் முதல்ல என்னென்ன வரும்னு சொல்லுங்க. குறுக்கவாட்டு ஆய்வு கிடையாது, கள ஆய்வு, வ வளர்ச்சிசார் சுற்றாய்வு, வேறுபட்ட சுற்றாய்வு. ஸோ இதெல்லாமே இருக்குது. ஸோ இதில் வந்து எது வகை இல்லைன்னு தான் கேட்டிருக்காங்க கொஷின். குறுக்குவாட்டு ஆய்வு கிடையாது. சரிங்களா? ஸோ ஆன்சர் வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான். மற்ற மூணுமே வகைகள்லாம் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. பத்தொன்பதாம் கேள்வி, ஒருவனின் ஈகோ என்பது தனக்கு தானே டேஸ் வளர்த்து கொள்ளலா கொள்வதாகும். ஒரு ஒருத்தரோட நம்ம ஈகோன்னு சொல்கிறல, ஸோ எது தனக்கு தானே வந்து நம்மளே வந்து ஒன்று நினச்சிக்கிறோம், ஸோ அது வந்து எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் மனப்பான்மை. ஸோ தனக்குத்தானே இருக்கிற மனப்பான்மையை வளர்த்து கொள்வதை என்ன ஈகோன்னு சொல்லுவோம். சரிங்களா? இருபதாவது கேள்வி, குமார பருவத்தில் மனவெழுச்சி வளர்ச்சியை மேம்படுத்துவது டேஷ். குமார பருவத்தில் மனவெழுச்சி வளர்ச்சியை மேம்படுத்துவது டேஷ். ஆன்சர் பள்ளி மற்றும் குடும்பம். தேர்ட் ஆப்ஷன் பள்ளி மற்றும் குடும்பம். இருபத்தி ஓராவது கேள்வி, நினைவு நிலை மற்றும் தன்னம்பிக்கை உருவாகும் வளர்ச்சி நிலை டேஷ். நினைவு நிலை மற்றும் தன்னம்பிக்கை உருவாகும் வளர்ச்சி நிலை என்பது எந்த பருவம்பா? ஆன்சர் குமர பருவம். செகண்ட் ஆப்ஷன் குமர பருவம். இருபத்தி ரெண்டாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எந்த நிலையில் பரிசுகளும் தண்டனைகளும் முதன்மையான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது? எந்த பருவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பரிசுகளும் தண்டனைகளும் முதன்மையான தாக்கத்தை ஏற்படுத்துகிறதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் முதிர் பருவம். ஃபோர்த் ஆப்ஷன் முதிர் பருவம். இருபத்தி மூணு, எஸ் வடிவ வளைகோட்டில் வளைகோட்டின் முடிவில் உள்ள சுணக பகுதியின் காரணம் என்ன?
ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எஸ் வடிவ வளைகோடு இருக்கலப்பா, அந்த வளைகோட்டில் முடிவில் உள்ள சுணக்க பகுதியின் காரணம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? End portion of curve is called as decline which is due to answer வயது மூப்பு, ஏஜிங்னு சொல்லுவோம், வயது மூப்பு. இருபத்தி நான்கு, ரோசாக் மைத்தட மைத்தட சோதனையை உருவாக்கிய ஹெர்மன் ரோசாக் எந்த நாட்டை சேர்ந்தவர்? இந்த ரோசாக் மைத்தடவை மைத்தட சோதனையை உருவாக்கிய ஹெர்மன் ரோசாக் அவர்கள் எந்த நாட்டை சேர்ந்தவர்? ஆன்சர் சுவிஸ் அறிவியாளர். சுவிஸ் அறிவியாளர். இருபத்தி ஐந்து, மாணவர்களின் எதை பற்றிய விழிப்புணர்வு ஒரு ஆசிரியருக்கு அவசியம்? மாணவர்களின் எதை பற்றிய விழிப்புணர்வு ஒரு ஆசிரியருக்கு அவசியம்? ஆன்சர் தனித்தன்மை. தனித்தன்மை பற்றிய விழிப்புணர்வு ஒரு ஆசிரியருக்கு அவசியம். இருபத்தி ஆறு, புருனர் கூற்றுப்படி எந்த நிலையில் குழந்தைகளிடையே கருத்து பயன்பாடு அவர்களின் சிந்தனையில் மேலோங்கியுள்ளது? புருனர் கூற்றுப்படி எந்த நிலையில் குழந்தைகளிடையே கருத்து பயன்பாடு அவர்களின் சிந்தனையில் மேலோங்கியுள்ளது? Answer symbolic. Third option symbolic. இருபத்தி ஏழு, கழிவு மற்றும் தேக்க நிலையை டேஸ் வழிகாட்டுதல் நிகழ்ச்சியின் மூலம் சரிபார்க்கலாம். கழிவு மற்றும் தேக்க நிலையை டேஸ் வழிகாட்டுதல் நிகழ்ச்சியின் மூலம் சரிபார்க்கலாம். ஆன்சர் கல்விசார் எஜுகேஷன் மூலம் சரிபார்க்கலாம். இருபத்தி எட்டு, ஒரு மனிதனிடம் காணப்படும் எதிர்துருவ தன் ஈர்ப்புக்கான சூழல் டேஷ் என அழைக்கப்படுகிறது. ஒரு மனிதனிடம் காணப்படும் எதிர்துருவ தன் ஈர்ப்புகளுக்கான சூழல் வந்து எவ்வாறு அழைக்கப்படும்? ஸோ எப்படி சொல்கிறோம்ப்பா? ஆன்சர் போராட்டம். ஃபோர்த் ஆப்ஷன் போராட்டம். இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, கருப்பு பெட்டி கோட்பாடு டேஷ் உளவியலுக்கு தொடர்புடையது. ஸோ கருப்பு பெட்டி கோட்பாடு வந்து எந்த உளவியலுக்கு தொடர்புடையது? ஆன்சர் நடத்தை. ஃபோர்த் ஆப்ஷன் நடத்தை. ஸோ லாஸ்ட் கொஸ்டின் வந்து பாருங்க, பின்வருவனவற்றுள் எந்த ஒன்று ஈகோவிற்கு, அதாவது இடைமனம் தொடர்புடையது அல்லன்னு கேட்டிருக்காங்க. பின்வரும் எந்த ஒன்று ஈகோவிற்கு இடைமனத்திற்கு தொடர்புடையது அல்ல? ஸோ எது எதெல்லாம் வரும்னு முதல்ல சொல்லுங்க. சமநிலை நுட்பம் வரும், செயல் ஆளுமை இருக்குது, மெய்நிலை கொள்கையும் இருக்குது. ஸோ எது வராதுன்னா அகவை அகவய மெய்நிலை கிடையாது, சப்ஜெக்டிவ் ரியாலிட்டி. சரிங்களா? அகவய மெய்நிலை கிடையாது. ஸோ இது principle of reality, executive of personality, balancing mechanisms, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஈகோ ரிலேட்டட் தான். சரிங்களா? ஸோ ஃபோர்த் ஆப்ஷன் மட்டும்தான் இதுக்கு ஆன்சர், தொடர்புடையது அல்ல. சரிங்களா? ஸோ இன்றைக்கான Psychology கொஷின்ஸ் வந்து தேர்ட்டி கொஷின்ஸ் வந்து பார்த்துட்டோம். ஸோ இனி வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே Psychology கொஷின்ஸ் வந்து தேர்ட்டி தேர்ட்டி கொஷின்ஸ் வந்து ப்ரீவியஸில் கேட்டதை நம்ம பார்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், உங்களுக்கு வந்து ஸ்டடி மெட்டீரியல் பிடிஎஃப் வேணும்னா அங்கே மேலேயே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், டிஸ்கிரிப்ஷன்லேயே வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. ஸோ இப்போ காம்போ ஆஃபரில் ஃபோர் டபுள் நைனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா பிடிஎஃப்மே நீங்கள் வாங்கிக்கலாம். பேப்பர் ஒன்று வேணும்னா தனியாக வாங்கிக்கலாம், பேப்பர் டூ மேஜர் சப்ஜெக்ட் சொல்லி நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? வித் ப்ரீவியஸ் இயர் கொஷின் ஆன்சர்ஸும் நம்ம சேர்த்து நம்ம வித் ஆன்சர்ஸோடவே நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். Thank you.